நாம் நம்முடைய எதிர்காலத்தின் நம்பிக்கை குறித்து நாம் சிந்திக்கிறோம் உலகத்தில் அநேக விதமான வாக்குறுதிகளும் உறுதிமொழிகளும் கொடுக்கிறார்கள் ஆனால் அதெல்லாம் பொய்யான வாக்காக மாறிப் போய்விடுகிறது ஆனால் யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது யோபின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் நம்முடைய நாட்களிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வாஞ்சியும் எதிர்பார்ப்பும் என்னவென்றால் நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவாக இருக்க வேண்டும் யோபு சொல்லுகிறான் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமி மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் இது ஒரு ஆழமான நம்பிக்கை ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் நம்பிக்கையில்லாமல் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியாது அவன் எல்லாவற்றையும் இழந்தான் குடும்பத்தை இழந்தான் ஆடு மாடுகள் இழந்தான் சொத்து சுகத்தை இழந்தான் சரீரத்திலே காணப்படுகிற சுகத்தை இழந்தான் ஆனால் அவன் தன் நம்பிக்கை இழக்கவில்லை என கண்பான தேவ ஜனமே இந்த கால உன்னை கத்த சொல்லுகிற காரியம் என்ன உன் எதிர்கால நம்பிக்கை இயேசுவாக இருக்க வேண்டும் அவன் சொல்லுகிறான் என் மீட்பதவியோடு இருக்கிறார் எல்லாமே நீ விட்டு போனாலும் கூட என் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கிறது என்று சொல்லுகிறான் உலகத்தில் இருக்கிற நாட்கள்லாம் உனக்கு உனக்கு மேல் நம்பிக்கையாக இருப்பாய் நீ இழந்ததெல்லாம் தெய்வன் திரும்ப தருவார் அவன் சொல்லுகிறோடு இருக்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த காலையில் நாம் அநேக சோதனைகளை சந்திக்கிறோம் போராட்டங்களை சந்திக்கிறோம் பிரச்சனைகளை சந்திக்கிறோம் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்க முடியாத அநேக காரியங்களை சந்திக்கிறோம் ஆனால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய நம்பிக்கை இன்றைக்கு வீண் போவதில்லை ஜோபுக்கு இருந்த நம்பிக்கை அதுதான் அவன் எல்லாவற்றையும் இழந்தாலும் கூட அவன் சொன்னான் என் இதெல்லாம் வருமோ வரோது அதை பற்றி நான் கவலைப்படவில்லை ஆனால் ஒன்று மாத்திரம் உண்மை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னும் உயிரோடு இருக்கிறார் விசுவாசிகளாகிய நாம் இந்த வார்த்தைகளை உறுதி பற்றி கொள்ள கர்த்த நமக்கு உதவி செய்வாராக இவனுடைய சிநேகிதர் வந்து இவனை பரியாசம் பண்ணினார்கள் இப்படி குறித்து அநேக நிலைமையை சொன்னார்கள் அந்த நிலைமையை யோசித்து பாருங்கள் யோபின் புஸ்தகம் பதினாறு இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையிலே கூட அவன் சோர்ந்து போகவில்லை அவன் வேதனைப்படவில்லை வேதனைகள் இருந்தாலும் கூட அவன் சொன்னான் என் மீட்பர் இருக்கிறார் அவர் எல்லாம் பார்த்து கொள்ளுவான் என்னை உருவாக்கினவரும் என்னை உண்டாக்கினவரும் என்னை பேர் சொல்லி அழைத்தவரும் என் வளகரம் பிடித்தவரும் எனக்கு முன் செல்லுகிறவரும் என் தேவனாகிய கத்தர் அவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் சோர்ந்து போக மாட்டேன் என்று சொன்னான் ஆயிரம் பேர் நமக்கு எதிராக வந்து காரியங்களை சொன்னாலும் கூட ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டிய ஆழமான நம்பிக்கை நாம் ஆராதிக்கிற தேவன் இன்னும் உயிரோடு இருக்கிறார் மறித்தேன் ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் துறவுகோள் என் கையில் உண்டு என்று கருத்த சொன்னார் இதை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் அருமையான தேவ பிள்ளைகளே இன்றைக்கு நம்பிக்கை என்ன சோதனைகள் வரும்பொழுது போராட்டங்கள் வரும்பொழுது நம்பிக்கை எப்படி இருக்கிறது கர்த்தரையே சார்ந்திருக்கிறோமா இந்த யோபை போல நாம் சொல்ல முடியுமா கர்த்தாவை நீர் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் சிறு சிறு பிரச்சனைகள் பெரும் பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் மறந்து விடாதே உன்னை உண்டாக்கினவர் உருவாக்கினவர் அருகாமிலே நிற்கிறார் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்த தேவ உலையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவர் ஆகவே தான் தேவனாய் கத்த நம்மை மீட்டெடுத்திருக்கிறார் நம்பிக்கையோடு நாம் சொல்ல வேண்டும் என்ன வந்தாலும் சரி என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என கண்பான தெய்வ ஜனமே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே என்னுடைய நம்பிக்கை என்ன அந்த கால போராட்டங்கள் வரும்பொழுது வரும்பொழுது நாம் சொல்ல வேண்டும் என் மீட்பராக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் அவர் என்னை வலகரம் படித்திருக்கிறார் அவர் என்னை கைவிடுவதே இல்லை என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிற தேவன் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார் இந்த காலவில் அந்த நம்பிக்கையோடு கூட இந்த நாளை நாம் தொடங்குவோம் இந்த நாளிலே உனக்கு கத்தர் உன்னோடு கொடுந்து உனக்கு மீட்பராகவே இருப்பார் உயிரோடு கொடுக்கிற ஆண்டவர் உனக்கு சகலவற்றின் நன்மை செய்வார் நம்பிக்கையோடு காலையை தொடங்குவோம் கர்த்த நம்மதிப்பாராக எங்கள் கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள நல்ல தெய்வமே இந்த அருமையான கர்த்தாவை காலை வேலை காய்ச்சி சோத்திரம் எங்களோடு கூட குடிநீர் அசைவாடி கொண்டிருக்கிறது நன்றி என் மீட்பு உயிரோடு இருக்கிறார் அவர் ஒரு நாள் காண்பேன் என்ற நம்பிக்கை என குண்டு என்று சொல்லி யோபு சொல்லுவது போல நாங்களும் எங்கள் உபத்திரவ காலத்தில் போராட்டத்தின் காலத்தில் நாங்கள் உண்மையை சார்ந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தருவீராக புதிய கருவிகளை தானும் மகிமைப்படுத்தும் இந்த நாள் ஒரு ஆசிர்வாதத்தின் வெற்றி நாளாக இருக்க நீ எங்களுக்கு உதவி செய்ய முடியாய் முடியா எயாமத்தில் ஜெபிக்கிறேன் நண்பின் நல்ல பிதாவே ஆமே